பைபிளும் இருக்கு, மத்த வேதங்களும் இருக்கு, எல்லாம் இருக்கு. யார் போய் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லும். அவங்க வேதத்திலிருந்து அவங்களுக்கு தேவையான பதிலை சொல்லும். அது மட்டும் இல்ல, அதுவே சொல்யூஷன் சொல்லும். சுயமா யோசிக்க தொடங்கி இருக்கு. அதனால தான் அதுக்கு பேரு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது ஏதோ இது வரைக்கும் நீங்க பாக்குற கம்ப்யூட்டர்லாம் நீங்க கொடுக்கக்கூடியதான டேட்டாஸ்க்கு பதில் கொடுக்கும். ஆனா இது அப்படி இல்லை. மனுஷனை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கா மூளையில செஞ்சிருக்கிறாங்க சிஸ்டம். இப்ப இது ரொம்ப ஆபத்து, இது மனுஷனை ஒரு நாள் எதிராக மாறப்போகுது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள்லாம் சொல்லியாச்சு. ஆனா இதை கண்டுபிடிச்சவரே என்ன சொல்லிட்டாருன்னா, இது ரொம்ப டேஞ்சர், வேண்டாம், இதை விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் இப்ப யாரும் கேட்கறதாக இல்லை. இதை விட அட்வான்ஸ் அட்வான்ஸ்ட் வந்துகிட்டே இருக்குது ஏஐ டெக்னாலஜியில. கடைசியில A I God, artificial intelligence God, செயற்கை.